குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். ஐவர் தொழும் தேவி ஆலம் உண்ட கன்னி உன்னை காலமெல்லாம் பணிந்தேன். கண்டு மனமிறங்கி சிறு தொண்டனை ஆழ்வாய் அம்மா. நல்ல வினையிருக்க நாடாது தீவினைகள் சொன்னாலும் கேளாரே துடைத்தாலும் போகாது. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நலம் கொடுத்து பொல்லாத பிறவி பிணி நீக்கி காப்பாய் அம்மா. பச்சை புழு துடிப்பதைக் கண்டு மனமிறங்கி காத்து வழுக்கிடும் கருணையால் குழவி போலும் என்னை பார்த்து மனமிறங்கி பஞ்சையை காப்பாயம்மா. வெட்ட வெளிதனியே நின்று திட்டமுடன் விளங்கும் சிறு காயமதை வீட்டுக்குள் மனம் செலுத்தி விரிவெளி கண்டார்க்கு கதி வழியளித்து காப்பாயம்மா. மூச்சடக்கி உனை காண முடியாது என்னாலே. காற்றடைந்த பை வெடித்து கபாலம் பிளக்கும் முன்னே பாத்திரத்தை காத்து பரமபத பிச்சை பார்த்து அளித்து என்னை காப்பாயம்மா. மாயைபுரம் ஆண்ட தேவி ஆயன் சகோதரியே, உன்னை அபயம் என்று அழைத்த பேரை தயவு வைத்து காப்பாயம்மா. இப்பிறவி தப்பும் முன்னே உனிப்பிறவி எய்யா வண்ணம் முப்புறம் எரித்த சக்தி நீயும் இப்பரத்தை காப்பாயம்மா. மூவுலகை ஆளும் சக்தி முனிவர்கள் போற்றும் தேவி உன் பொற்பாதமே பணிந்தேன், எனக்கு நற்கதி அளிப்பாயம்மா. நமஸ்காரம்ங்க.